நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து, அதாவது TNHRCல இருந்து ஒவ்வொரு மாவட்டம் வரை இருக்கக்கூடிய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 மாதத்திற்குள்ள இது வந்து நான்காவது நோட்டிபிகேஷன் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது வந்து எவ்வளவு நாள்ல அப்ளை பண்ணலாம், எத்தனை போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குது, இதுக்கான தகுதி அடிப்படை என்னென்ன, ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இந்த ஒரே வீடியோல நம்ம வந்து கவர் பண்ணிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய டெலிகிராம், ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணாதீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற வீடியோ வந்து நீங்க வந்து இனிமே வந்து சப்ஸ்கிரைபோ இல்ல பெல் பட்டன் கிளிக் பண்ண மறந்துட்டீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதையும் நாங்க வந்து அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதை நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்க உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம டெலிகிராம் குரூப்லயும் நீங்க பார்த்து கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, ப்ரொமோஷன் வேணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுடைய மெயில் ஐடி naveen812244@gmail.com. இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸ் எங்கள்கிட்ட கேட்கலாம். சரி வாங்க நண்பர்கள், இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒவ்வொரு மாவட்டம் வரையும் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னோம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து தான் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிக்கை வட்டத்திலிருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எந்த கோயில இருந்து வந்திருக்கு பாத்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருத்தணிகை, இங்கிருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. சோ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி, அந்த அட்ரஸ் அதெல்லாம் வந்து உண்மையான கொடுத்துருக்காங்க. பட் கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 5/11/2025 பிற்பகல் 5:45 மணிக்குள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய விண்ணப்ப பரிவர்த்தனை வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய் திருக்கோயில் தலைமை அலுவலகத்தில் செலுத்தி அலுவலக நாட்களில் அலுவலக நேரங்களிலோ 4/11/2025 5:45 மணிக்குள் நேரில் வந்து கேட்டு தெரிந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் நீங்க போய் 100 ரூபாய் வந்து வாங்கிலாம் பண்ண அவசியம் கிடையாது. இதோட நோட்டிபிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்லயே கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பாத்துக்கலாம். இல்ல பண்ண டேட்டா நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி டைரக்டா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கூர்கா. இந்த கூர்கா போஸ்டிங் வந்து மாத சம்பளம் 15,900 முதல் 50,400 ரூபாய் சொல்லியிருக்காங்க. லெவல் 1 to 7 வரைக்கும் போக முடியும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோவில் பழக்க வழக்கம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக இரவு காவலர் 2 பணியிடம் வந்து சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 15,900 முதல் 50,400 வரை வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 1 முதல் 17 வரை அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். திருக்கோவில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் வந்து தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா மிருதங்கம். இதுக்கு ஒரு காலி பணியிடங்கள். மாத சம்பளம் 18,500 முதல் 58,600 ரூபாய் கொடுத்திருக்காங்க. இதுக்கான லெவல் வந்து பாத்தீங்கன்னா லெவல் 1ல இருந்து அப் டு 21 கொடுத்திருக்காங்க. இதுக்கான தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். அதே சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், அரசால் அங்கீகரிக்கப்பட்டதிலிருந்து நீங்க இசைப்பள்ளி படித்து அதுக்கான சான்றிதழ் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருக்கோவில் பழக்க வழக்கம் நடைமுறைகளும் வந்து தெரிந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து புஜங்கம், ஒரு காலி பணியிடங்கள். மாத சம்பளம் 18,500 முதல் 58,500 வரை வந்து சொல்லியிருக்காங்க. லெவல் 1 முதல் 21 வரை வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான தகுதி பாத்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். அரசால் நிறுவனத்தால் நீங்க இசைப்பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு டைரக்டா வந்து நீங்க படிச்சு அதுல இருந்து சர்டிபிகேட் வந்து வாங்கியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருக்கோவில் பழக்க வழக்கம் நடைமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா தெரிந்திருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா வேத பாரணியம்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு காலி பணியிடங்களுக்கான மாத சம்பளம் வந்து 15,700 முதல் 50,000 வரை கொடுத்திருக்காங்க. லெவல் 1 முதல் 17 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். அதே மாதிரி சமய நிறுவனங்கள் இல்லைன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆகம பள்ளி இல்லைன்னா வேத பாடசாலையில வந்து குறைஞ்சபட்சம் மூன்றாண்டாவது வந்து படிப்பினை வந்து முடிச்சுக்கணும் இந்த வேத பாரணியம் போஸ்டிங்க்கு. அதே மாதிரி வேத ஆகமங்கள் கற்றிருத்தலும் தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயிலோட பழக்க வழக்கமும் வந்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா கொடைக்காரர், ஒரு பணியிடங்கள். இதுக்கான இது பாத்தீங்கன்னா சம்பளம் 10,000 முதல் 31,500 கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். திருக்கோயிலோட பழக்க வழக்கம் தெரிந்திருக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கான லெவல் 1ல இருந்து 10 வரைக்கும் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மாலை கட்டுறதுக்கு வந்து மாத சம்பளம் 10,000 முதல் 31,500. லெவல் 1 முதல் 10 தமிழ் எழுத படிக்கிறதும் திருக்கோயிலோட பழக்க வழக்கம் தெரிஞ்சுக்கணும். பூஜை மற்றும் உற்சவங்களுக்கு தெய்வங்களை அலங்கரிக்கப்பட்ட மாலைகள் கட்டும் திறனும் வந்து பெற்றிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் வந்து தமிழ் புலவர் ஒரு காலிப்படங்கள். மாத சம்பளம் 18,500 முதல் 58,600 வரை சொல்லியிருக்காங்க. லெவல் 1 முதல் அப் டு 22 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயிலோட பழக்க வழக்கம் தெரிஞ்சிருக்கணும். பாதசாலயத்துல வந்து பாத்தீங்கன்னா பிலிட்டில் MA எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். திருமுறையில் ஒப்புதல் திறன் பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்த போஸ்டிங் சமய பிரசங்கிக்கு வந்து ஒரு பணியிடம். மாத சம்பளம் 18,500 முதல் 58,600 கொடுத்திருக்காங்க. லெவல் 1 முதல் 22 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். சமய நிறுவனங்களோ இல்ல அரசு நிறுவனங்களோ ஓராண்டாவது வந்து படிப்பினை மேற்கொண்டு சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும். திருக்குறளோட பழக்க வழக்கம் வந்து தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்த பணி சித்த மருத்துவருக்கு வந்து ஒரு பணியிடம். இதுக்கான மாத சம்பளம் 36,700 முதல் 1,16,200 வரை வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. லெவல் 1 முதல் 35 வரை வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான தகுதி அடிப்படையில் திருக்குறளோட பழக்க வழக்கம் தெரிந்திருக்கணும். சித்த மருத்துவ படிப்பு பட்டப்படிப்பு எடுத்து படிச்சிருந்திருக்கணும், BSMS. அதே மாதிரி தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சில் வந்து பதிவும் பெற்றிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுநர் டிரைவர் போஸ்டிங் வந்து 2 காலி பணியிடங்கள். 18,500 முதல் 58,600 சம்பளம். லெவல் 1 முதல் 22 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லிக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி இலகு ரக வாகனம், கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் பெற்று முதலுதவியுடைய சர்டிபிகேட்டும் வந்து பெற்றிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 1 இயராவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் செவிலியர். இதுக்கு ஒரு காலி பணியிடங்கள். மாத சம்பளம் 14,000. திருக்குறளோட பழக்க வழக்கம் தெரிஞ்சிருக்கணும். செவிலியருக்கு அல்லது டிப்ளமோ நர்சிங் பட்டப்படிப்பு எடுத்து படிச்சிருந்திருக்கணும். செவிலியர் பேறுகால செவிலியர் சான்றிதழும் வந்து பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்த போஸ்டிங் கணினி இயக்குபவர் 2 பணியிடங்கள். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் சம்பளம். திருக்குறளோட பழக்க வழக்கம் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட கணினி அறிவியல் பட்டப்படிப்பு சான்றிதழ் பெற்றிருக்கணும். தமிழ் அண்டு ஆங்கிலம் தட்டச்சு, அதாவது வந்து டைப்ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருந்திருக்கணும். அதுக்கடுத்து வந்து உப கோயில் திருத்தணி அருள்மிகு கோட்டை ஆறுமுக சுவாமி திருக்கோயில வந்து என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா நாதஸ்வரம் ஒரு பணியிடம். மாத சம்பளம் 15,700 முதல் 50,000. லெவல் 1 முதல் 16 வரை. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும். யாதொரு சமய நிறுவனங்கள் என்ன அரசு நிறுவனங்களால் வந்து நடத்தப்படும் இசைப்பள்ளிகளில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். திருக்கோயில் பழக்க வழக்கம் தெரிந்திருக்கணும். அடுத்து உபகோயில் திருத்தணி அருள்மிகு சப்த கன்னிமன் திருக்கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூர்வை போஸ்டிங் வந்து மாதம் 10,000 முதல் 31,500. லெவல் 1 முதல் 10 வரை கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். திருக்கோயிலோட பழக்க வழக்கம் தெரிந்திருக்க வேண்டும்.
அடுத்து மாத்தூர் அருள்மிகு மகிஷாசுரமர்த்தினி திருக்கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இதுக்கு தட்டச்சர் டைப்ரைட்டிங் போஸ்டிங் வந்து ஒரு பணியிடங்கள். மாத சம்பளம் 15,300 முதல் 47,800 வரை கொடுத்திருக்காங்க. 1 முதல் 15 வரை வந்து லெவல் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். டைப்ரைட்டிங் வந்து தமிழ் அண்ட் ஆங்கிலம் வந்து இருக்கணும். கணினியுடைய அலுவலகங்கள் ஏதாவது வந்து பட்டப்படிப்பு படிச்சு அதுல கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் கோர்ஸ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பல வேலைக்கு வந்து கொடுத்திருக்காங்க. 16,600 முதல் 36,800 சம்பளம். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அடுத்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா சந்தான வேணுகோபாலபுரம் அருள்மிகு சந்தான வேணுகோபால திருக்கோவிலுக்கு வந்து பல வேலைக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சேம் அதே தான் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கரிமேடு அருள்மிகு நாதஸ்வீஸ்வர சுவாமி திருக்கோவில், இதுக்கு நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்கு ஒரு பணியிடம். இதுக்கான மாத சம்பளம் 15,700 முதல் 50,000 சம்பளம். இதுக்கு லெவல் 1 முதல் 11 வந்து கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதே மாதிரி அரசல்ல வந்து இசைப்பள்ளியில பயின்றிருக்க வேண்டும். அடுத்து காவலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணியிடம் 11,600 36,800. தமிழ் எழுத படிக்க தெரிந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருவாலங்காடு அருள்மிகு வட்டாரண்டேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தட்டச்சர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் வந்து தெரிந்திருக்க வேண்டும். அதே மாதிரி மேளத்துக்கு வந்து ஒரு பணியிடம் வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் 11,600 முதல் 36,800 கொடுத்திருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்கணும். அதே மாதிரி சம நிறுவனம்ல அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யாதொரு தொழில் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து நீங்க சர்டிபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா திருப்பாச்சூர் வாசிஸ்தவர திருக்கோவிலுக்கு வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சோ இத்தனை போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் வந்து தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ காமன் உங்களுக்கு நிபந்தனைகள் வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வயது வரம்பு 18 முதல் 45 வரை வந்து இருந்தாலே போதும். இந்து சமயத்தை சார்ந்திருக்கணும். நல்ல ஆரோக்கிய உடல் இருக்கக்கூடியவங்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பதிவிறக்கம் செஞ்சு சோ எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் வந்து இங்க டீடைல்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க. இது நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க வேலை வாய்ப்புக்கு கோர்றீங்கன்னா ஒரு பதவிக்கு ஒரு விண்ணப்பம் மட்டும்தான் வந்து அனுப்பணும். அதே மாதிரி விண்ணப்ப படிவம் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்குது. நீங்க ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் சொன்னா நீங்க comment box, Facebook and Insta வந்து பிரைவேட்டா வந்து சாட் பண்ணலாம்.
பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களே உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much. All the best for your career.